சோதனைக்கு மேலே சோதனை தான் மக்களே. வேர் ஹவுஸ்க்கு வந்து ஒரு மணி நேரம் தான் மக்களே ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அவ்வளோ அவசர அவசரமாக பில்லு கொடுத்து அவுட் பண்ணுறாங்க. என்னதான்டா கேட்டில் வண்டி அவுட் பண்ணுறீங்க? எத்தனை கிலோமீட்டருக்குடா வண்டி உள்ளார அவுட் ஆகாத நிற்கிது. சொகுசு கப்பல். Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, Chennai யிலேருந்து நாக்பூர் போயிட்டு நாக்பூரில் லோடு ஏற்றிட்டு வந்து காவேரி பார்க்கிங்கில் வந்து கொஞ்ச நேரம் பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டினேன். சரி, டைம் ஆகுது, வாங்க அங்கேருந்து கிளம்பலாம். நேராக வந்து எஸ்டிபிக்கு போகணும், வாங்க கிளம்பலாம். ஓகே மக்களே, வாங்க கிளம்பலாம். ஹார்பர் லைன் எந்த அளவுக்கு நிற்குதுன்னு தெரியல, ஒரு பக்கம் டயர்டாக வேறு இருக்குது. மக்களே, இந்த விளாகை வந்து நேராக ஹார்பரில் போய் இறக்குறதோட முடிக்கிற மக்களே. கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்குது, என்னால் முடியல. ஏன்னா கண்டினியூஸாக தொடர்ந்து டியூட்டி பார்த்துக்கிட்டே இருக்கேண்ணா. வீட்டுக்கு போய் எனக்கு தெரிஞ்ச எப்படியும் ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே ஆகுது மக்களே. அதுவும் ரெஸ்ட்டுக்குன்னு வீட்டுக்கு போய், அது கூட முன்ன ஃபஸ்ட்டு போகும்போது வந்து ஒரு 2 நாள் தான் வெறும் ஒரு சின்ன வேலை இருந்தது, அதனால தான் போனேன். இல்லை உடம்பு ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. அதுக்குன்னு நம்ம உடம்பு எவ்வளோ போட்டு வருத்திக்கிட்டு இருக்க முடியும். ஆனால் ரெஸ்ட்டும் என்னால் அதிகமாக எடுக்க முடியாது மக்களே. கமிட்மெண்ட் நிறையா இருக்குது, லோனு, இஎம்ஐ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பலாம் என்ன என்னைக்கு விடிவு காலம் வரும் தெரியலை. ஓகே மக்களே, நேராக வந்து Chennai தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 220 கிலோமீட்ரு வரும். 220 கிலோமீட்ரு போயிட்டு எஸ்டிபியில் விட்டுட்டு அடுத்து உடனே அப்படியே ஷிப்மெண்ட் ஹார்பருக்கு போக வேண்டியது தான். இறக்கிறதுக்கு பில்லு பிரிண்ட் அவுட் வேலையை முடிச்சுட்டு என்னை கரெக்டாக வந்து வர சொல்லிகிட்டே இருந்திருந்தாங்கன்னா நேரம் நான் ஒரு 12 மணி நேரத்துக்கு முன்னாடியே Chennai போய் ரீச் ஆகிருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 மணி நேரத்துக்கு மேலே என்னை வந்து நிப்பாட்டி வச்சிட்டாங்க. ரிட்டன் வந்து கம்பெனிக்கு போகணும் லோடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நிப்பாட்டி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி போங்க, நம்ம Chennai க்கே போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டாங்க. அதனால் ஒரு 12 மணி நேரம் வேஸ்ட்டாக போச்சு. இல்லைன்னா நான் எப்பயோ போயிருப்பேன். இவங்களும் லேட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் சீக்கிரமும் வாங்கினா எப்படி தான் ஓட்ட முடியும்னா எதுன்னு தெரில.
மக்களே, Gummidipoondi RTO check post pass பண்ணுறேன், காசு கொடுத்துட்டு. ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால தான் இன்றைக்கி எதுவும் விளாக் பண்ணல. சோதனைக்கு மேலே சோதனை தான் மக்களே. அவ்வளோ டயர்ட்னஸில் வண்டி ஓட்டிகிட்டு வந்தாலும் இங்கே வந்து ஹார்பர் லைன் நிற்குது. வேர் ஹவுஸில் கொண்டு வந்து வண்டி நிப்பாட்ட மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது விடியும் காலையில். இன்னொரு 1 ஹவர் 1.5 மணி நேரத்தில் பில்லு குத்துருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே விடிஞ்சிரும். சரி ஓகே, அது வரைக்குமா கொஞ்ச நேரம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம். குட் மார்னிங் மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:30 மணி ஆகுது. அவுட் பாஸ் கொடுத்துட்டாங்க. அவுட் பாஸும் இது என்னது, ஒரு டாக்குமெண்ட்டு. ரைட்டு, வாங்க அவுட் பண்ணலாமா? கேட் அவுட் பண்ணி ஹார்பருக்கு போகலாம், ஜீரோ கேட்டுக்கு போகலாம். புது ஹார்பரா பழைய ஹார்பரான்னு பார்ப்போம். புது ஹார்பர். வேர் ஹவுஸ்க்கு வந்து ஒரு மணி நேரம் தான் மக்களே ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அவ்வளோ அவசர அவசரமாக பில்லு கொடுத்து அவுட் பண்ணுறாங்க. ஏன்னா கப்பல் டைமிங்கில் புக் பண்ணி வசூல் வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். இல்லை நம்ம கண்டெய்னரால் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்து கப்பலோட வெயிட்டிங் சார்ஜில் வந்து எங்கேயோ போயிடும். அதனால தான் அவ்வளோ அவசரம் பண்ணுறாங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கும் கொஞ்சம் மாதிரி ரெஸ்ட்டாக ஓடணும். அங்கேருந்து சீக்கிரம் வா வா வான்னுட்டு இங்கேயும் உடனே ஓடு ஓடுன்றாங்க. ஒரு மணி நேரம் கூட முழுசாக ரெஸ்ட்டுன்னு இல்லை. நைட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா டிராஃபிக் தான். ஆனால் இப்போ இங்கே எஸ்டிபிலேருந்து அவுட் பண்ணி வெளியே போகிற நேரத்தில் எந்த லைனும் இல்லை. எவ்வளோ தூரத்தில் நிற்கிதுன்னு தெரியல, பார்க்கலாம். மக்களே, நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள்.
காலையில் டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஹார்பர் லைனு இது வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறமும் இல்லாத இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் மக்களே. ஏன்னா கண்ணு எரிச்சலோட வண்டி ஓட்டிகிட்ருக்கேன். உள்ளே போகும்போது தான் தெரியும். அது இன்னும் கொஞ்ச நேரம் டைம் ஆகும். எந்த அளவுக்கு இன்றைக்கி வச்சு செய்ய போகுதுன்னு தெரியல. பாருங்க கடல் அலை, சூரியன் வெளிச்சம் மட்டும்தான் இருக்குது. இந்த சூரியன் முழுசாக வரல, ஆனால் அது வரும்போதே பிரைட்டாக வந்துடும். புது போர்ட்லேயும் சரி பழைய போர்ட்லேயும் சரி ஏதோ கப்பல் கட்டினா மாதிரி தெரில. வேற சின்ன சின்ன பசங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க காலையில். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது தூரத்தில் தெரியுது பாருங்க, குச்சி குச்சா நீட்டிக்கிட்டு இருக்கா. அதான் வந்து ஹார்பரோட டிஜி ஆர்டிஜி எல்லாமே மேலே பார்த்தா மாதிரி தான் இருக்குது. மேலே பார்த்தா மாதிரி இருந்ததுன்னா எந்த கப்பலும் கட்டி இல்லை. கரெக்டாக நம்ம பீச் ரோடு திரும்புகிற இடத்துல, சாரி பீச் ரோடுன்ற பாருங்க, ஹார்பர் லைன் உள்ளே திரும்புகிற இடத்துல வந்து லைன் நிற்குது. பாருங்க, ஸ்ட்ரைட்டாக போனால் வந்து Chennai துறைமுகம், வந்து ராயபுரம் பாரிஸ். இந்த லைன் ஃப்ரீயாக வராமே தெரியல மக்களே. இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, காசிமேடு ஃபிஷ் மார்க்கெட். போட்டு எல்லாம் தான் நிற்குதா பாருங்க. மீன் மார்க்கெட்டு இது வந்து மீனெல்லாம் கட் பண்ணி கொடுக்குற இடம். காலையில் டைமுன்றதால எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க. பக்கம் ஃபுல்லாக லைன் ஜாமாக இருக்குது, எப்படி தான் உள்ளே போகிறது தெரியல.
அதான் பாசு பெரிய A4 ஷீட்டில் எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ பெரிய பேப்பர் பாருங்க. முன்னையா சின்னதாக கட் பண்ணி கொடுத்தாங்க, பெரிய பேப்பர் பாருங்க. லைனு போகும்போது பார்த்தீங்கன்னா வடக்குலேருந்து வந்தவனோட கிளச்சு பிளேட்டு உடஞ்சி போன வண்டி முன்னாடி போகுது. ஆனால் அவனுலாம் வந்து எனக்கு முன்னாடியே ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே வந்துட்டானு மக்களே. என்னை மட்டும் அவ்வளோ நேரம் உயிரை வாங்கி வச்சுட்டாங்க. ஏன்னா நான் அந்த கம்பெனிக்காக லோடு ஏற்றணும்னு போகல, எம்டி பாக்ஸ் இறக்கி போட்டுட்டு வேறு கம்பெனிக்கு போகிற மாதிரி தான் பிளானு. கடைசியில் கொஞ்சம் ஆர்டர் போட்டு எப்படியோ ட்ரை பண்ணி அதே கம்பெனியில் லோடு ஏற்றி வச்சுட்டாங்க. கொச்சின் போர்ட்டில் போய் இறக்கிட்டு வந்தேன். ஆனால் அதுவும் காலியாக இருக்குது மக்களே. போனோமா இறக்கிட்டு வரோம், வண்டி இல்லை அந்த அளவுக்கு அதிகமாக. ஆனால் அங்கே Chennai போர்ட்டுக்கு வந்தால் மட்டும் எப்பயுமே traffic jam. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைனு தான், லைனில் நின்று தாண்டி நீ வரணுன்ற மாதிரி ஃப்ரீயாக இருந்ததே கிடையாது இது எப்பயுமே. அப்படி தன்னால் traffic jam ஆகுதா இல்லை இவங்களாம் உருவாக்குறாங்களா? வெளியே மெயின் ரோட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து வசூல் பண்ணுறதுக்காக நிப்பாட்டி வைக்கிறது. உள்ளே வந்து டிராஃபிக்காக தான் ஆகுது. ஆனால் அது இவங்களோட சோம்பேறித்தனம், ஒர்க்கை வந்து சீக்கிரம் முடிக்கிறது கிடையாது. அப்படியே மெதுவாக லேட்டாகி லேட்டாகி இது பண்ணுறது. அது சாதாரண நாள்னா பரவாயில்ல, அதுவும் கப்பல் கட்டிட்டாங்கன்னா இன்னும் மோசம். நான் கப்பல் இருக்கிற ரோடை தான் இறக்குவேன்னு வாங்க. இந்த ரோடை வந்து ஏற்றுறதோ இறக்குற வேலையோ அப்படியே செய்யவே மாட்டாங்க, அப்படியே நிற்கும், பெண்டிங்லேயே நிற்கும். அதனாலே லைன் வந்து வெளியே வரைக்கும் சேர்ந்து அங்கே பல கிலோமீட்டர் நின்றோம். வேதையை தான் மெதுவாக அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்கு. பழைய போர்ட்டு இன்கேட் இது. இதெல்லாம் கொஞ்சம் வண்டி இங்கே நக்கிதா. நம்ம புது போர்ட்டுக்கு போகிறோம். லோடு இறக்கிட்டு வெளியே போன மாரி தான். இது வரைக்கும் உள்ளாரே ஒரு 4 கிலோமீட்டர் வந்திருப்பான். 4 கிலோமீட்டர் அவுட் பண்ணுற லைன் பயங்கரமாக நிற்கிது.
ஃபுல்லாக தான் நிற்கிது போங்க. நம்ம இறக்கிட்டு எப்படி வெளியே போக போகிறோமோ தெரில. என்னதான்டா கேட்டில் வண்டி அவுட் பண்ணுறீங்க? எத்தனை கிலோமீட்டருக்குடா வண்டி உள்ளார அவுட் ஆகாத நிற்கிது. இந்த லைனெல்லாம் பார்த்தா தான் கடுப்பாக இருக்குது மக்களே. அப்படி என்னதான் பண்ணுறாங்க வெளியே அவுட் பண்ணாதான்னு தெரியல. இவ்வளோ லைனு எத்தனை கிலோமீட்டர்? இது வரைக்கும் ஒரு 8 கிலோமீட்டர் லைனு உள்ளாரியே. ரோடு இறக்கிறதுக்கோ ஏற்றுறதுக்கோ உள்ளே வர மாதிரி தான் கஷ்டப்படுறேன்னா வெளியே இறக்கிட்டு அதில் ஏற்றிட்டு வெளியே போகிறதுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த மாதிரி டிராஃபிக் லைன் பார்க்கும்போது தான் ஒரு சில நேரம் தோணும், அட ஏன்டா கண்டெய்னர் ஃபீல்டுக்கு வந்தேன்னு. குறைஞ்சபட்சம் நம்ம இப்போ அங்கேருந்து இப்போ இந்த இடத்துல இருந்தே கேட்டுக்கு வெளியே போகணுன்னா லைனில் நின்று மூவ் ஆகி மூவ் ஆகி போனால் தான் 3 லைன் போகுது. இங்கே அவுட் லைன் மட்டும் 3 லைனு, இன் லைனையே ஒன்று ரெண்டு ரெண்டு, அதில் ஒரு லைனை வந்து அவுட்டுக்கே விட்டுக்கிறாங்க. ஒரு லைன் மட்டும்தான் இன் ஆகி உள்ளே போகுது, 3 லைன் அவுட் ஆகுது. அப்போ இந்த 3 லைனில் எப்படி போய் முட்டி மோதி வெளியே போனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 5 மணி நேரத்துக்கு மேலே ஆகும் கன்ஃபார்மாக. அது இன்னும் நிற்குது, கண்ணு கட்டின தூரத்துக்கு நிற்குது லைனு. எனக்கு தெரிஞ்சு இப்போ புது ஹார்பரில் இறக்கிட்டு வெளியே அந்த கேட்டை அவுட் பண்ணுவோம் பாருங்க, அங்கேருந்தே நிற்கும் போல். அந்த சொகுசு கப்பல் நிற்குது. நான் அந்தாண்ட புது போர்ட்டு போயிட்டு காட்டுறேன் பாருங்க. பேசஞ்சர் ஏற்றுறதுக்கு இறக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நிற்கிது பாருங்க. அந்தாண்ட போயிட்டு பார்த்தோன்னா ஃபுல் வியூ தெரியும். கார்டிலியா குரூஸ். ஒரு வழியாக வந்துட்டேன் மக்களே. இன்கேட்டில் வந்து நிற்கிறேன் மக்களே. புது ஹார்பர் இன்கேட்டில் பாஸ் இருக்குது, ஃபார்ம் 13 இருக்குது. சர்வேர் வந்தாங்கன்னா சர்வே பண்ணி கொடுத்துட்டுனா உள்ளே போயிடலாம். பாப்போம் இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ. இறக்கிட்டு வெளியெல்லாம் போக முடியாது மக்களே. சரி, சர்வே பண்ணி பேப்பர்லாம் கொடுத்துட்டேன் மக்களே. பேப்பர் ஒர்க் எல்லாம் முடிஞ்சு உள்ளே போகிறேன்.
புது போர்ட்டில் கண்டெய்னர் ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்கா மக்களே, அவ்வளோ கண்டெய்னர் இருக்குது. வந்துட்டு ஆர்டிஜி அடியில் வந்து நிற்கிற மக்களே, போயிட்டு லாக் 3 போட்டு அந்த சொகுசு கப்பல் இருக்குது, போய் சும்மா காட்டலாம் வாங்க மக்களே. அதோ நிற்கிது பாருங்க சொகுசு கப்பல், கார்டிலியா குரூஸ் தானே? ஆமாம், அந்த கம்பெனி தான். போக தான் முடியல, அட்லீஸ்ட் பார்க்கவாது செய்வோம். 20,000, 40,000, 50,000, 1.5 லட்சம் வரைக்கும் இருக்கா மக்களே டிக்கெட்டோட விலை அதுக்கு. அதாவது இது கணக்கு பண்ணால் இந்த மாதிரி இந்த கம்பெனியில் இதுதான் வந்து சின்ன கப்பல்னு சொல்லி சொன்னாங்க ஸ்டார்டிங்கில் வரும்போது. இதுக்கும் பெருசெல்லாம் இருக்குது, இதுக்கும் எவ்வளோ பெருசெல்லாம் இருக்குது. இங்கே Chennai டு ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது Chennai டு விசாகப்பட்டினம் போவோம், அங்கேருந்து ரிட்டர்ன் இங்கே அந்தமான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வர வழியில் பார்த்தேன், ஆளுங்கெல்லாம் ஏறினாங்களா இறங்குனாங்களா தெரில. ஆனால் மக்கள் நிறையா பேர் இருந்தாங்க. இது என்ன டைமிங்கோ, நம்மளுக்கெல்லாம் அதில் போகிறதுக்கெலாம் சான்ஸே கிடையாது, வாய்ப்பே இல்லை. சும்மா நிற்கும் போது பார்த்துக்க வேண்டியதுதான். ஓ, இந்த கப்பலை, இதெல்லாம் ஒரு பெரிய கப்பல், அதில் ஏறி கூட பார்க்க வாய்ப்பு கிடைக்காது. நம்ம பார்த்துட்டோம். சரி, ரொம்ப நேரம் கீழே இருக்கக்கூடாது, போயிட்டு வண்டிக்கு போகலாம். ஹார்பருக்குள்ளே ஆர்டிஜி இல்லாத கல்மாரும் வேலை செய்யும். அதை பாருங்கள், அதை தூக்கி வைக்கிறது 40 ஃபீட்டு கண்டெய்னர். அதாவது அது லோடு இல்லை, எம்டி கண்டெய்னர் தான். எம்டியா லோடா டவுட்டாக தான் இருக்குதுங்க. இப்போ தெரியும், வைக்கும் போது சவுண்டு வரும். எம்டியாக இருந்தால் அதிகமாக. எம்டி தான். ஆனால் லோடு கண்டெய்னரும் தூக்கும், கிட்டத்தட்ட ஒரு 50-60 டன் வரைக்கும் தூக்கும் அந்த வண்டியும்.
அதிலே ஃப்ரண்ட்டு பேக்கு லைட்டாக ரொட்டேட்டு எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டும் ஓரளவுக்கு இருக்கும். 40 ஃபீட்லேருந்து 20 ஃபீட்டுக்கு மாறிடும் பாருங்க. அப்படியே அந்த பூம் வந்து சின்னதாக இழுத்துக்கும். புது வண்டி போல் 20 ஃபீட்டு சைஸுக்கு மாறிடுச்சா? 40, 20, 45. அதாவது 40 ஃபீட்டில் கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கும் பாரு, அந்த வண்டியும் தூக்கும், அந்த கண்டெய்னரையும் தூக்கும். ஆ மக்களே, போயிட்டு இறக்கலாம். இங்கே ஒரு ஷிப்பு அன்லோடிங் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இந்த வண்டி கூட எக்ஸ்போர்ட்டு தான். கல்லு கல்லு. நான் 1356. நாக்பூரில் லோடு ஏற்றி Chennai ஹார்பரில் வந்து இறக்கியாச்சு மக்களே, வெற்றிகரமாக. ஓகே, இங்கேயே வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா லோடு சொல்கிறாங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிடுறேங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.